mgr தோத்தாருங்க. mgr சட்டமன்றத்துல தான் ஜெயிச்சார். நாடாளுமன்றத்திலையும் உள்ளாட்சித்துறையிலும் பூராத்திலையும் அவர் தோத்தார்.
ஆமா, ரெண்டு பேர் ஜெயிச்சுக்கிற எதுக்கு தெரியுமா? ரெண்டு இலை உதராம இருக்கிறதுக்கு புடிச்சதுக்குன்னு சொன்னாரு.
அதை தான் நானும் சொல்றேன்.
நீங்க ஒண்ணு நீங்க
சரி, ரெண்டு ரைட்.
என் வழிக்கு வாங்க.
சிவகாசி ஜெயலட்சுமியும் இன்னொருத்தரும் ஜெயிச்சாங்க, ரெண்டு பேர், அவ்வளோதான்.
ஆமா ஆமா
அதை தான் அப்போ சொன்னாங்க, ரெட்டை இலைக்கு ஒவ்வொரு இலைக்கும் ஒரு சீட்டு விவரம் கொடுத்தாங்க. mgr தோத்தாருங்க. mgr சட்டமன்றத்தில் தான் ஜெயிச்சார். நாடாளுமன்றத்திலையும் உள்ளாட்சித்துறையிலும் பூராத்திலையும் அவர் தோத்தார்.
ஆமா சார், அதுல நீங்க சொல்றது சார்.
அதனால நீங்க சொன்னீங்களே 21 வருஷம் அவங்க தான் இருந்தாங்க.
இப்ப சரி.
நீங்களே 21 வருஷம் சட்டமன்றத்தில் இருந்தாங்க,
இல்ல இல்ல, நான் சொல்றது தமிழகத்தை ஆண்டது அதிகமாக அதிமுக.
சட்டமன்றத்தில் தான் ஆண்டாங்க.
நான் இது ஏத்துக்கிறீங்களா?
மிச்சம் எல்லாமே உள்ளாட்சித்துறை கார்பரேஷன் எல்லாமே இவங்க கையில தான் இருந்தது.
இது ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கலையா? இது ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கலையா?
ஆமா, நான் இருக்குதுன்னு சொல்றேன்.
அப்படி சொல்லுங்க.
சீஃப் மினிஸ்டரா இருந்தார், சீஃப் மினிஸ்டரா இருந்தார் mgr. மற்றபடி புடி பூரா அவர் குடுமி பூரா, குடுமி அது அவர்கிட்ட தொப்பி பூரா வந்து கையில பிடிச்சிக்கிட்டு இருந்தது கலைஞர் தான் வச்சிருந்தார்.